சக்தி கரகம் நெருப்பு குடத்தில் இறங்கிய பிறகு இறங்குமாறு மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சக்தி கரகம் இறங்கிய பிற்பாடு, சக்தி கரகம் இறங்கிய பிற்பாடு ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தா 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 கோவிந்தா. இருக்கிறவங்க கோவிந்தா சொல்லுங்க, பார்க்கறவங்க கோவிந்தா சொல்லுங்க, பார்க்கறவங்க போல கோவிந்தா சொல்லுங்க, வந்துக்கிறவங்க போல கோவிந்தா சொல்லுங்க, கோவிந்தா சொல்லுங்க, கோவிந்தா சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, கோவிந்தா சொல்லுங்க, கோவிந்தா எல்லாரும் சொல்லுங்க, கோவிந்தா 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 சொல்லுங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா. பொறுமையா பொறுமையா அமைதியா போப்பா. ஏன்பா ஓடுறா? ஓடாதப்பா, பொறுமையா போ, பொறுமையா போ. இந்த பிள்ளை கையில பிடிப்பா, கையில பிடியா, குழந்தை கையில பிடிப்பா. பொறுமையா இழுத்து ஓடாத, ஓடாத. பொறுமையா நட, பொறுமையா நட, பொறுமையா போ, பொறுமையா போ. கோவிந்தா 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 கோவிந்தா. பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா. எல்லாரும் போலாம், பொறுமையா பொறுமையா போங்க. கோவிந்தா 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 கோவிந்தா
என்னக்கா எப்பக்கா அந்த எப்படி இருக்க?
கோவிந்தா கோவிந்தா. ஓடாத, ஓடாதப்பா, ஓடாதப்பா.
அன்னைக்கு சாமி கிட்ட உக்காந்துருந்தா கைய காட்டினா
பொறுமையா நடப்பா, பொறுமையா நடப்பா, பொறுமையா போ, பொறுமையா வரமாட்ட
அன்னைக்கா?
வண்டியில போனிய
தள்ளாத, பொறுமையா போ.
ஆமாம், நம்ம தின்னாப்பியா?
பண்ண புடிச்சிங்க.
ஆ, அன்னைக்கு இங்கே தான் வந்தியா?
நாங்கெல்லாம் தெருவுல நின்னு காட்டுன கையை நீட்டு
கோவிந்தா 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 கோவிந்தா.
பொம்பளைங்கெல்லாம் நிதானமா வராங்கம்மா, ஆம்பளைங்க தான் ஓடுறாங்க.
ஒருத்தன் ஒருத்தன் தள்ளிக்காத, பொறுமையா போங்கப்பா, பொறுமையா போங்க.
ஆமாக்கா,
ஓடாத, ஓடாத.
அல்ல பொம்பளைங்கெல்லாம் பொறுமையா தான் போறாங்க.
அந்த குழந்தைய கையில பிடிப்பா, குழந்தை குழந்தை தூக்குப்பா முதல்ல, குழந்தை ஈத்துன்னு போகாத.
ஏதோ இந்த வருஷம் யாரும் ஊழல்லாம் பரவாயில்ல, போன வருஷம் யாரும் ஊண்டாங்க.
அது மாதிரி
சீராக போனோம்.
இது ஃபேஸ்புக்ல
கோவிந்தா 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 கோவிந்தா
அப்புறம் எப்படி இதேமாரி ஒன் பை ஒன்னாக போனால் பரவாயில்ல. போன வாட்டி இதாக ஓட்டாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பத்தியா
பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. கோவிந்தா கோவிந்தா.
எகிரி குதிச்சு போகிறேன். ஐயோ,
உன்னோட இது எனக்கு ஏன் நீ லாக் பண்ணி வச்சிருக்க?
ஒருத்தன் ஒருத்தன் தள்ளிக்காத, இழுத்துக்காத போங்க.
எங்க
உன் டிக்டாக்லாம் வர மாட்டேங்குது,
பொறுமையா போங்க, பொறுமையா போங்க.
இல்லை வருமே.
பர்சனல் லாக்குன்னு வருது.
கோவிந்தா கோவிந்தோ
ஆஹா, அப்படிலாம் இல்லை.
ஃபேஸ்புக்கில் ஓப்பன் பண்ணா
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ.
ஃபேஸ்புக்லையா? அப்படியா? தெரிலக்கா, நான் போட்டுன்னு தான் இருக்கேன்.
முதல்ல பார்ப்பேன், இப்போ ஆன் பண்ணா லாக்குடுன்னு வருது.
ஆ, அப்படிலாம் இல்லை, வந்துன்னு தான் இருக்கும்.
இந்த ஊர்ல பரவாயில்லடா.
சேர்ந்த பூமா அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 100
அங்க விழுப்புரத்துல கீழ்பெரும்பாக்கத்துல கும்பலா கூட்டி வச்சு அதுல ஏறி கும்பலா கூட்டி அது மேல ஏறி போறாங்கடா.
அதான் அது தெரியும், அதை நான் பார்த்தேன். ஆமாம், அதுவும்
இதுல பரவாயில்ல எவ்வளவோ.
அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற நலம் பெற
இன்னொன்று மேலே ஏறி அப்படியே சருளாக வரும்.
அவங்களே கலைக்கிறாங்க நெருப்ப கும்பல்ல இருந்து.
ஆ ஆ அவங்க இதை இவங்க நாங்களே கடிச்சிருவாங்க.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ.
இவங்கெல்லாம்
பொறுமை பொறுமை, ஓடாதப்பா, ஏப்பா ஓடாதீங்கப்பா, ஓடாதீங்கப்பா, ஓடாத, பொறுமையா வா, பொறுமையா வா,
ஓடுறாங்க பாரா. இதே மாதிரி ஓடினா என்ன
இந்த வருஷம் நிறைய பேர்
ஓடாத
அர்த்தத்து?
தான்டா.
ஓடாத, ஓடாதீங்கப்பா, ஓடாதீங்கப்பா, பொறுமையா போ, ஒருத்தன் ஒருத்தன் தள்ளிக்காதீங்க. கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ
நம்ம கிட்ட யாரும் இல்ல.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
எங்க எல்லாம் தீட்டில் இருக்கிற மாதிரி தான்.
3 வருஷமா நடக்குதுடா டேய்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தோ.
ரெட்டியார் வீட்டில் தான் இருப்பாங்க. வேற என்ன
பொறுமையா பாப்பா, ஓடாதீங்க ஓடாதீங்க, ஒருத்தன் ஒருத்தன் தள்ளிக்காதீங்க.
ரெட்டியார் வீட்டா? அதை விட்டா தான் தெரியல.
குழந்தைய தோல்ல தூக்க, குழந்தைய தோல்ல தூக்க.
எவ்வளவு பொறுமையா போகுது பாரு அந்த பொண்ணு, அந்த பொம்பளையும்.
அந்த மாதிரி தோல்ல போ, தோல்ல தூக்கிப்பா, குழந்தைய தோல்ல தூக்கிப்பா. இழுக்காத, கையை பிடிச்சி இழுக்காத. தோல்ல தூக்கு, தோல்ல தூக்கு குழந்தைய. கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. ஓடாதப்பா ஓடாதப்பா, பொறுமையா பாப்பா. கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. ஓடாதீங்க ஓடாதீங்க, பொறுமையா போ, பொறுமையா போ. ஒத்த மொத்தம் இழுத்து தள்ளின்னு போகாத. பொறுமையா பொறுமையா. அம்மன் அருள் அல்லா அனைவருக்கும் உண்டு. பொறுமையா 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 பொறுமை காக்கும். கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா
செம்ம கூட்டம் பழக்கா
ஆமா, இந்த வருஷம் செம கூட்டம்.
கோவிந்தோ கோவிந்தா
போன வருஷம் கூட்டமே இல்லடா.
போனாடி
கோவிந்தா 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 கோவிந்தா
அது எங்கேயோ ஊர்ல நெருப்பு வச்சாங்க, கூட்டமே இல்ல. ஐயோ, அது வாய்க்கா வரைக்கும் நிக்குது பாருடா.
ஆ பாரு, அது போது பாருக்கா, எல்லாம் மேய்ச்சிட்டு
கோவிந்தா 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 கோவிந்தா. சட்டமுத்துப்பாளையத்தை சேர்ந்த ஜெயகணேஷ் என்பவர் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் வளம் பெற நலம் பெற இருக்கிறோம்.
தெரிது பாருக்கா. அங்கங்கே புள்ளி புள்ளியா அது பாரு செல்லில் அது தெரிது பாரு, அது பாரு.
ஆமா ஆமா.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா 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 கோவிந்தா. பொறுமையா பொறுமையா, தள்ளிக்காத போங்க, தள்ளிக்காத போ, பொறுமையா போ. ஓடாதீங்கப்பா ஓடாதீங்கப்பா, ஏன்பா ஓடுறீங்க? பொறுமையா போப்பா, ஓடாத ஓடாத, பொறுமையா போ. கோவிந்தா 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 கோவிந்தா.
புலவனூரை சேர்ந்த வி. நாகராஜ் என்பவர் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். மன்றக்கோட்டை சேர்ந்த நாகராஜன் வேதவல்லி என்பவர் குடும்பம் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளது. அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் பிரார்த்திக்கிறோம்.
மெரிக்கிற இடம் இதாயிடுங்க.
சித்திரசாவடியை சேர்ந்த சுப்பிரமணியன்
எல்லாம் அந்த இடம் அடங்கிட்டுனா தீ மெரிச்சு பிரயோஜனம்.
குடும்பம் தொழில் மென்மேலும் வளம் பெற நலம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம்.
ஆ.
புலவனூரை சேர்ந்த வருஷா என்பவர் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் வளம் பெற நலம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம்.
செம கூட்டம்.
புலவனூர் சேர்ந்த ஹர்ஷன்
இந்த கொஞ்சிச்சுக்கா, அவ்வளோதாங்க.
அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். ஓடாதே, பொறுமை, பொறுமை.
அணைக்க
கோவிந்தா, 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 கோவிந்தா. புலவனூரை சேர்ந்த தாமோதரன் விசாலினி அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற பிரார்த்திக்கிறோம். திராசு படைத்த அருள்குமார் என்பவர் ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம்.
எந்த இதுவும் இல்லைல்லடா.
எதுவும் இல்லை, இந்த வாட்டி பரவாயில்ல.
புலவனூரை சேர்ந்த சீனிவாசன் சரஸ்வதி காய்கறி வியாபாரம் அம்மனுக்காக ரூபாய் 50 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற நலம் பெற பிரார்த்திக்கிறோம். திருப்பூரை சேர்ந்த மோகன்தாஸ் செட்டியார் அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். புலவனூரை சேர்ந்த நந்தகோபால் என்பவர் அம்மனுக்காக ரூபாய் 100 வாரி வழங்கியுள்ளார். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். மென்மேலும் நலம் பெற வளம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம். புலவனூரை சேர்ந்த திரு அமுதன் புஷ்பராஜ் அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 200 வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் தொழில் மென்மேலும் நலம் பெற நலம் பெற அம்மனிடம் பிரார்த்திக்கிறோம்.